நம்ம எத்தனையோ புயலை பார்த்துக்கிறோம். ஒக்கி புயல், தானே புயல், கஜா புயல் பார்த்துக்கிறோம். புயல் என்ன பண்ணும்? வர வந்து அடிச்சுட்டு போயிடும், அதுக்கு பேர் தான் புயல். ஆனா இப்ப வந்த புயல் திமிர் பிடிச்ச புயல். விழுப்புரத்துல வந்து ரெண்டு நாள் தங்கி இருந்து ரெஸ்ட் எடுத்து ஒரு ஆட்டாட்டிட்டு போயிடுச்சு உங்களை. வரலாறு காணாத வெள்ளம், அறுபது சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, எவ்வளவு வானிலை அறிக்கை சொன்னாலும் சரி, ஆராய்ச்சி வல்லுநர்கள் சொன்னாலும் சரி, இயற்கை என்ன சொல்றதுன்னா, நான் என்ன நினைக்கிறேனோ அதான் நடக்கும். ஆறு மாவட்டங்கள் மூழ்கி போனது. கடலூர், விழுப்புரம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை சொல்லி ஆறு மாவட்டங்கள் வெள்ளத்தில் மூழ்கி போனது. இருபத்தி ஒன்பதாம் தேதி நவம்பர் இருபத்தி ஒன்பது வெள்ளம். முப்பதாம் தேதி காலையில் துணை முதலமைச்சர் வீட்டை விட்டு போறாரு. ஆறு நாள் கழிச்சு தான் வீட்டுக்கு வராரு. ஆறு நாள் ஆறு மாவட்டங்கள் போறாரு, மக்களை சந்திக்கிறாரு, உதா நிவாரணம் தராரு, அரசு இயந்திரத்தை முடுக்கி விடுறாரு. நாற்பத்தி எட்டு பேர் செத்து போயிட்டாங்க வெள்ளத்துல. ரெண்டாயிரம் கால்நடைகள், ஆடு மாடு கோழி நாயின்னு சொல்லி ரெண்டாயிரம் கால்நடைகள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. ரெண்டாயிரம் வீடுகள் இடித்து தரமட்டப்பட்டது. ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் விலை மதிப்புள்ள விளைநிலங்கள் அழுகி போச்சு, சேதமா போச்சு, நாசமா போச்சு. விஜய் எங்க போனாரு? இந்த மக்களை அவர் சந்திச்சாரா? நாற்பத்தி எட்டு பேர் செத்து போயிட்டானே, அவருடைய அப்பா அம்மா அண்ணன் தம்பி தங்கச்சி தங்கச்சி அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொன்னாரா? ரெண்டாயிரம் கால்நடைகள் அடிச்சுட்டு போயிடுச்சு, ஆடு மாடு கோழி நாயின்னு சொல்லி அந்த கால்நடை உரிமையில சந்திச்சு விஜய் ஆறுதல் சொன்னாரா? ரெண்டாயிரம் வீடுகள் இடிந்து தரமயமாக்கப்பட்டது, அந்த வீட்டு உரிமையில சந்திச்சு விஜய் ஆறுதல் சொன்னாரா? ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் விலை மதிப்புள்ள விளைநிலங்கள் சேதமாயிடுச்சு, அந்த விவசாயிகளை சந்திச்சு விஜய் ஆறுதல் சொன்னாரா? விஜய் கட்சிக்காரன் என்ன சொல்றான்னா, விஜய் வந்து பெரிய நடிகருங்க, அவருக்கு தமிழ்நாட்டுல ஆதரவு புடிங்கி நடிக்குது. அவர் விழுப்புரம் வந்தாருன்னா அவரை பார்க்கறதுக்கு மக்கள் கூடுவாங்க, அதுல இடிபட்டு உதப்பட்டு நிறைய உயிர் சேதம் ஏற்படும், அதனால அவர் வரல. விஜய் ஒரு நடிகர் தான் கேட்க மாட்டோம். விஜய் தெரிஞ்சோ தெரியாம ஒரு கட்சி ஆரம்பித்து விட்டார், அந்த கட்சிக்கு அவர் தலைவராகி விட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் தான் முதலமைச்சர் ஆவேன் என்று அவர் சொல்கிறார். நம்ம யாரும் சொல்ல, அவர் சொல்றாரு. மக்களை சந்திச்சாரா? மக்களை சந்திக்க மாட்டான், மக்கள் பிரச்சனை பற்றி பேச மாட்டான், modi எதிர்க்க மாட்டான், அமித்ஷாவை எதிர்க்க மாட்டான். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவன் முதலமைச்சர் ஆகிறான். என்னடா இது?